வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மலர் பிரசாதம். ஸ்ரீ அன்னை புஷ்பங்களுக்கு அளித்துள்ள விசேஷத்தை அறிந்த பெண் பலருக்கு தங்கள் பிரச்சனைகளை கூறி அதற்குரிய புஷ்பம் எது என்று அறிய விரும்புகின்றனர். அதைதான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். வீட்டிற்கு அடங்காத பிள்ளை, அடைக்க முடியாத கடன். கடன் நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா? அதை அடைக்கணுன்ட்டு நிறைய பேர் வந்து நிறைய முன்னாடியெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. சோகம் நிறைந்த வாழ்வு, பரீட்சைக்கு போக பயம், கணவன் மனைவி சண்டை, வக்கிரமான புருஷன் அல்லது மனைவி, அன்பில்லாத நபர், தாயார் தகப்பனார் கணவர் மனைவி குழந்தை, பொறுப்பில்லாத குடும்பத் தலைவர், கணவனால் கைவிடப்பட்ட மனைவி, வேலை கிடைக்காத இளைஞர். இதை பற்றி தான் நிறைய கடிதங்கள் ஆசிரமத்துக்கும் சரி ஸ்ரீ கர்மயோகி ஐயாவுக்கும் சரி நிறைய கடிதங்கள் போகின்றன. அதற்குரிய மலர்களை பற்றி தான் இன்றைய பதிவில் சொல்லப்பட்டிருக்கின்றது. மலர்களின் தன்மையை பற்றி பேச முன் அதைவிட உயர்ந்த முறை ஒன்று உண்டு என்றால் அதை பரிசீலனை செய்வோம். மலர்கள் சக்தி வாய்ந்தவை, பிரச்சனையை தீர்க்கும் திறன் உடையவை. மனம் என்னும் மலருக்கு அதைவிட அதிக சக்தி உண்டு. பிரார்த்தனையால் மனம் மலரும் என்றால் அதன் திறன் அதிகம். அது பலித்தால் மலர் தேவையில்லை. மனம் மலர்ந்து பிரச்சனையை தீர்க்கும் முறை எது? இம்முறையின் இரு வகைகளாக பிரிக்கலாம். தம் பிரச்சனைக்குரிய காரணத்தை அறிவதுண்டு. காரணம் புரியுமானால் அதை மாற்றிக்கொள்ள மனம் சம்மதித்தால் மனம் மலரும். அது பிரச்சனை. அதை பின் ஸ்ரீ அன்னைக்கு செய்யும் பிரார்த்தனை மலரை கொண்டு வரும் முன் பலித்துவிடும். அதாவது நம்மளுடைய மனம் நமக்கு நம்பிக்கையோடு நம்ம மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணால் மலரை வைத்து நாம் பிரார்த்தித்து அடையும் பயனை விட மனதால் செய்யும் பிரார்த்தனை அதி விரைவாக நடக்கும் என்று சொல்கிறாங்க. காரணம் பல சமயம் தெரியாமல் போவதுண்டு. காரணம் தெரியாவிட்டால் பிரச்சனையின் வரலாற்றை ஸ்ரீ அன்னையிடம் தினமும் கூறி பிறகு பிரார்த்தனையை மேற்கொண்டால் தீர்வு காணுவோம். அது நிரந்தரமாக தீர்வாக இருக்கும். காரணத்தை அறிய முடியாதவர்களுக்கு முறையாக தொடர்ந்து ஸ்ரீ அன்னையிடம் முறையிட்டு பிரார்த்தனை செய்ய முடியாதவர்களுக்கும் மலர்கள் அவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கும்.
மனதால் வந்து சிலவங்க சொல்லுவாங்க, நான் என்னோடய பிரார்த்தனையே நான் நடக்கலை, நான் மதரை ப்ரே பண்ணுறேன், ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் வரேன், என்னோடய பிரார்த்தனையை நான் சொல்லிட்டு தான் வரேன், பிரார்த்தனை நடக்கலை அப்படின்னு சொல்கிற அன்பர்கள் வந்து மனதால் மானசீகமாக ஆள் மனதோடு ஸ்ரீ அன்னையிடம் ஒன்றி இருந்து நீங்கள் பிரார்த்தித்து நீங்கள் உங்கள் பிரச்சனையை சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக கைகூடும். அதுவும் உங்களால் மனதால் நீங்கள் சொல்கிற பிரார்த்தனை வந்து நான் அப்படி தான் பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்ட்டு எனக்கு பலிக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மலர்கள் ஸ்ரீ அன்னைக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்து பாருங்கள், கண்டிப்பாக பலிக்கும். காரணம் தெரிந்து மனதை மாற்றிக்கொண்டு ஸ்ரீ அன்னையிடம் முறையிட்டு பிரார்த்தனை செய்ய அதற்குரிய மலர்களை சாத்தி வணங்குவது உயர்ந்தது. மலர்களால் மட்டும் கிடைக்கும் பலனை மட்டும் வலியுறுத்தி எழுதும் கட்டுரை என்றாலும் மற்ற விவரங்களையும் சந்தர்ப்பம் வரும்போது குறிப்பிடுகின்றேன். ஒரு பிரச்சனை தீர முக்கியமான 3 மலர்களையும் மேலும் சில மலர்களையும் எழுதுகின்றேன் என்று இந்த புத்தகம் வந்து புண்ணிய பூமி என்ற புத்தகத்தில் இருந்துதான் நம்ம இதை பார்க்குறோம். இந்த புண்ணிய பூமி புத்தகம் வந்து ரொம்ப அருமையான புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதியவர் வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயா. நம்ம பார்த்த 10 விஷயங்கள்ல அடைக்க முடியாத கடன் அதை மட்டும் பார்க்கலாம். இதற்குரிய முக்கியமான மலர்கள் வந்து முன் யோசனை, விடுதலை, கட்டுப்பாடு, பயன்படக்கூடிய மற்ற மலர்களை வந்து நிதானம், அற்புதம், நாணயம், அடக்கம், முறையான செயல், செல்வம், எளிமை. நம் குடும்பத்தில் கடன் ஏற்பட்ட வகை எது என அறிந்தே அது எந்த குணத்தால் அல்லது பழக்கத்தால் வந்தது என்று எல்லோரும் எளிமையாக கண்டறிய முடியும். எதுக்காக நம்ம கடன் வாங்குகிறோம் அதை வந்து அறிய சொல்கிறாங்க. அதற்கு நேர் எதிரான குணத்திற்குரிய மலரை சமர்ப்பிப்பது குறிப்பாக பலனை கூடிய விரைவில் அளிக்கும் என்று சொல்கிறாங்க. பொதுவாக கடன் ஏற்படுவதற்குரிய காரணம் திருமணம், வீடு கட்டுதல், வேலை இல்லாமல் இருப்பது போன்றவற்றை ஏதோ ஒரு நிலையில நிலைமை நம் கட்டுக்கு மீறி விடுவதால் இனி கடனை அடைக்க முடியாது என்று நாம் உணர்கின்றோம். ஸ்ரீ அன்னை கண்ட்ரோல் என்று ஒரு மலருக்கு பெயரிட்டிருக்கின்றார். கண்ட்ரோல் என்ற மலரை கண்டுபிடித்து விட்டால் நம் கண்ட்ரோலுக்கு மீறிய சந்தர்ப்பங்கள் இனி நமக்கு கட்டுப்படும், அடைக்க முடியாத கடன் அடையும். நாமே நிதானமின்றி செயல்பட்டதால் இன்று கடன் வளர்ந்து விட்டதென்றால் நிதானம் என்ற மலர் பலன் தரும். வீண் பெருமை, கர்வம், கட்டுப்பாடின்மை, சோம்பேறித்தனம், தவறானவர்களை நம்பியது, கவனக்குறைவு, ஆசையை அதிகமாக்கி பூர்த்தி செய்ய முனைதல், தவறான பழக்கம், பொறுப்பின்மை, அவசரம் போன்றவற்றால் கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரி அதற்கெதிரான குணங்களை உடைய மலர்களை சமர்ப்பிப்பது பலன் தரும் என்று சொல்கிறாங்க.
குணம் மலரின் பெயரை பார்க்கலாம். வீண் பெருமைனா எளிமை, கர்வம் அடக்கம், கட்டுப்பாடின்மை கட்டுப்பாடு, சோம்பேறித்தனம் வேலை, முறையாக செயல்பட முடியாத நிலை. மலரின் பெயர் முறையான செயல். அதாவது மலர்களின் பெயர் நமக்கு தெரிஞ்சாலும் அது என்ன மலர் என்று நமக்கு தெரியாது. குறிப்பிட்டு சில மலர்களை மட்டும் நமக்கு எப்போவுமே கிடைக்கக்கூடிய சில மலர்களை மட்டும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். நம்ம ஃபஸ்ட்டு எதற்காக கடன் வாங்கணும், எந்த சூழ்நிலைக்காக கடன் வாங்கணும் என்பதை நம்ம யோசிக்கணும். அனாவசிய செலவுக்காக நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த தவறை உணர்ந்து நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். இல்லை ஒரு தேவைக்காக நம்ம வாங்கணும், அது முன்னாடி வாங்கிட்டோம், பின்னாடி என்னால் அடைக்க முடியல என்ற சூழ்நிலையை நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லுங்கள். நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய மலர் நாட்டு ரோஜா. நாட்டு ரோஜா நமக்கு எளிமையாக கிடைக்கும் எங்கே இருந்தாலும் எங்கே போனாலும். அதே மாதிரி நாகலிங்க பூ, அது சில மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். அது கூட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர் சிலர் நாகலிங்க பூ விற்பனை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால முன்னுக்கு வந்தவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு மதர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு இந்த மாதிரி இந்த பூ எனக்கு வேணும், நாகலிங்க பூ வேணும், உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறதுக்கு, உங்களுக்கு வைக்கிறதுக்கு பிரார்த்திக்க வேணும், நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா அந்த பூ ஏதாவது ஒரு வழியில் நம்மக்கிட்ட வந்து சேரும். அல்லிப்பூ, தாமரைப்பூ, இந்த மாதிரி பூக்கள், நாட்டு ரோசா, பன்னீர் ரோஸ், இதெல்லாம் செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருளை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த எளிமையாக நமக்கு கிடைக்கக்கூடியது ரோஜா. ரோஜா மலர்களை நம்ம வைத்து கூட நம்ம பிரார்த்தனையை ஆரம்பிக்கலாம். பிரார்த்தனை செய்யும் பொழுது நீங்கள் ஒரு சுத்தமான பிளேட்டில் மலர்களை நன்கு அடுக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிருங்க, மலர் வாடாமல் இருக்கிறதுக்காக. ஊதுபத்தி தூபம் காட்டி வச்சிடலாம், இல்லை சாம்பிராணி போடுறதா இருந்தால் கூட போடலாம். தினைக்கும் சாம்பிராணி போடணும் என்ற அவசியம் இல்லை. ஊதுபத்தி தினைக்கும் காலை மாலை ஏற்றுங்க. இதனால் எதிர்வினை நெகட்டிவானதெல்லாம் நமக்கு வீட்டில் இருக்காது. நல்ல ஒரு மனநிலையில் அனைவரும் வீட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்க. எப்போவுமே வீட்டில் தூபம் காண்பிப்பது செல்வ வளத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை மானசீகமாக ஆழ் மனசோட நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்து பாருங்கள். மலர்களை வைத்து விட்டு அதுக்கப்புறம் உங்கள் பிரார்த்தனை சொல்லுங்கள். மலர் விடும் தூது, அந்த மலர் போய் ஸ்ரீ அன்னைக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லுமா நம்மளோட பிரச்சனையை. அதனால் பூவை வைத்து நம்ம பிரார்த்திப்பது நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை தரும்.
அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து அனாவசியமாக தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது என்ற சூழ்நிலையை மதர்கிட்ட சொல்லி, நான் இனிமேல் கடனே வாங்கக்கூடாது, தேவையில்லாமல் எங்களுக்கு வந்து வருமானம் வந்து பெருக நீங்கள் தான் அதை வழி சொல்லுங்கள், வழி ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா நமக்கு வழியே அவங்க சொல்லுவாங்க. நம்ம மனசில் அதை தெரிவிப்பாங்க. கண்டிப்பாக யார் மூலமாவது நமக்கு அந்த நீங்கள் வேண்டுற பிரார்த்தனைக்குரிய வழி வந்து கிடைக்கும். இவ்வாறு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் நல்லா அடையும், உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரும். பிரச்சனை தீர்ப்பது அன்னையின் அருள், ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட இறை அருள் தான் நாட்டு ரோஜா. நாகலிங்க பூ வந்து செல்வ வளத்திற்கு, தாமரைப்பூ அல்லிப்பூ செல்வ வளத்திற்கு, காகித பூ பாதுகாப்புக்கு. எங்கேயுமே நம்ம போகும்போது காகித பூ மதர்கிட்ட வச்சு அந்த பூவை வந்து ஒரு பர்ஸில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு போனால் நமக்கு அன்னையின் சூழல் நம்முடனே வரும் என்பது அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கும் உறுப்பினர்கள் வெளியே போயிட்டு வீட்டுக்கு நல்லபடியாக திரும்பி வரணும் அப்படின்னு அவங்க எங்கே வெளியில் எங்கே போயிட்டு காலையில் போயிட்டு நைட்டு வரோங்க, சாயந்தரம் வரோங்க, ஊர் விட்டு ஊர் போகிறோங்க, அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் கண்ணை மூடிட்டு மதர் கிட்ட அவங்கள சுற்றி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட சிம்பிளால் நீங்கள் வந்து அவங்கள சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் போடுவது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். அவங்க நல்லபடியாக போயிட்டு பத்திரமா வந்துடுவாங்க. அந்த பாதுகாப்பு வந்து அவங்களுக்கு எப்போவுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பாதுகாப்பு அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அனுபவித்து நான் இந்த பதிவு வந்து கொடுத்துருக்கேன். நிச்சயமாக அனைவருடைய பிரார்த்தனை நிறைவேறும், பிரச்சனைகள் விலகி பண வரவு ஏற்படும், கடன் அடையும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.